ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவானது துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் மாற்றம் ஏற்பட போகுதுன்றது ஒரு எளிமையான பதிவாக தாங்க இப்போ பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ கிரக பெயர்ச்சிகள் ஏற்படும் பொழுது ஒவ்வொருவருக்கும் மாற்றம் எப்படி இருக்குன்னு எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க. எப்படியா இருந்தாலும் துலாம் ராசிக்காரர்கள் அந்த வாழ்க்கையில் எப்படி மாறுதல் ஏற்படும், என் வாழ்க்கையில் எப்படி நன்மைகள் ஏற்படும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் நீங்கள் எந்த சேனலில் எடுத்து பார்த்தாலும் சரி, எங்கே நீங்கள் ஜோதிடம் பார்த்தாலும் சரி, இப்பொழுது துலாம் ராசிக்கு என்னன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நல்ல அமைப்பில் இருக்குதுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா உங்களோட வாழ்க்கையில் மாற்றத்தை கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருச்சு. நல்ல மாற்றம் ஆரம்பித்தாலும் ஒரு சிலருக்கு அதோட உணர்வு புரியாமல் இருக்கலாம். ஒரு சிலர் புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, நமக்கு சரியான காலம் வந்துருச்சு, இதை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டு போகணுன்ற எண்ணங்கள்லாம் ஏற்பட்டிருக்கலாம். ஒரு சிலர் அதை உணராமல் இருக்கிறது காரணம் என்னன்னா, அதீத பிரச்சனையில் இருக்கக்கூடியவர்களாக இருந்திருப்பீங்க. அதீத பிரச்சனையில் இருந்திருப்பீங்க. உங்கள் கைக்குள்ள பிரச்சனை இல்லாமல் ஓரளவுக்கு மேலே அதை தாங்கக்கூடிய சக்தி இல்லாமல் போனது கூட காரணமாக இருக்கலாம். ஏன்னா உங்களுக்கு சுப பலன்களை தரக்கூடிய காலகட்டம் கிரக பலன்களாக வந்துருச்சுங்க. கிரகங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தி ஏற்கனவே கொடுத்துட்டு தான் இருக்குது. இப்போ வரக்கூடிய காலங்களும் உங்களுக்கு நல்ல காலமாக தாங்க இருக்குது. அதனால தான் இப்போ கொடுக்கக்கூடிய தலைப்பு கூட என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு சாதகமாக பாதகமான்னு தான் கேட்டிருக்கோம். இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்குது நீங்கள் எனக்கு கமெண்ட்ல போடுங்கன்னு தான் சொல்கிறேன். சாதகமாக இருக்குதா பாதகமாக இருக்கா, எதெல்லாம் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்குது, எந்தெந்த பிரச்சனைகள் பாதகமாக இருக்கும், அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத எளிமையான ஒரு பதிவாக இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்கனவே உணர்ந்துகிட்டு இருந்தாலும் இப்பையும் பல மாற்றங்கள் பெரிய நன்மைகள் ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் தாங்க இருக்கிறீங்க. நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்புல துலாம் ராசிக்கு இப்போ இருக்குது இந்த நேர காலங்கள். துலாம் ராசியின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிர பகவான்க. சுக்கிரன் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா குபேரன் சொல்லுவாங்க. ஏன்னா பணத்திற்கு அதிபதி யாருன்னு பார்த்தா சுக்கிரன், குபேரன். ஏன்னா அந்த மாதிரியான அமைப்பு உங்களுக்கும் ஏற்படுங்க. பெரும்பாலான துலாம் ராசிக்காரர்கள் பொருளாதார ரீதியாக பல சிக்கல்களை அதிகமாக சந்திச்சிருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு சில வேற வழி இல்லாமல் மாட்டிக்கிட்டவங்களா தான் இருப்பாங்க. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு நல்ல அமைப்பு தாங்க பெரும்பாலானோருக்கு இருந்துடும். 75% அவங்க வந்து நல்ல பொருளாதார ரீதியாக பல இடங்களில் அவங்க நல்ல சிறப்பானவர்களாக சிறந்து விளங்கக்கூடியவர்களாகத்தான் இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரன் அவங்க ராசிநாதனும் பொழுது அவங்களுக்கு அந்த அளவுக்கு பலத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் மனக்குறைகள்ன்ற விஷயத்தை மட்டும் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் துலாம் ராசி பல விதமான மனக்குறைகளையும் மன கஷ்டத்தையும் சந்திச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க.
ரொம்ப மனதளவில் வந்து பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு பிரச்சனை இல்லைனாலும் வேறு விதங்களில் அவங்களுக்கு சங்கடத்தை சுற்றி சுற்றி ஏதோ ஒரு விதத்தில் இவங்களை போட்டு ரொம்ப தொல்லை பண்ணுறவங்க தான் இருந்திருப்பாங்க. அதனால தாங்க இன்னைய வரைக்கும் அவங்களுக்குள்ள மன அழுத்தம் இருந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் அதான். ஏன்னா கூட இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேருமே இவங்க பேரில் இருக்க பொறாமையில் பல விஷயங்களை செய்து இவங்களுக்கு எப்பயும் ஒரு இன்னசென்ட்டான பீப்புளாக இருக்கக்கூடிய இவங்களுக்கு இன்சல்ட் தாங்க நடந்துட்டுருக்கும். தாழ்வு மனப்பான்மை ஏற்படுற அளவுக்கு மற்றவங்களால பிரச்சனை வந்திருக்கும். இவங்களை வந்து தரம் தாழ்ந்தி தான் எல்லா இடத்துலையும் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கே இப்போ துலாம் ராசிக்கே சில சமயம் யோசிக்க தோண வச்சிரும், நம்ம இப்படி தான் இருந்தோமோ, திருப்பி திருப்பி இதையே சொல்லிட்டு இருக்காங்களேன்ட்டு. ஆனால் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. சுக்கிர பகவான் உங்கள் ராசி நான் பொழுது உங்களுக்கு எல்லா விதத்திலும் சிறப்பு இருக்கு. கூட இருக்கக்கூடியவர்களால் மட்டும்தான் பல இடங்கள்ல சங்கடங்களை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருந்திருக்கீங்க. ஏன்னா சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர் யோகத்தையும் கொடுக்கக்கூடியவர். மற்ற எந்த கிரகங்களும் அப்படி கிடையாதுங்க. மற்ற யாராலையும் அதை செய்யவே முடியாது. சுக்கிரனால் மட்டும்தான் எல்லா விதத்திலும் வேகமாக செயல்படக்கூடியதா இருக்கும். நினைச்சு கூட பார்க்கவே முடியாத அளவுக்கு பொருளாதாரத்திலையும் சரி எல்லா விதத்திலும் உங்களை சுறுசுறுப்புடனும் வேகப்படுத்துறதும் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிர பகவான் தான். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்க அமைதியாக இருக்க மாதிரி இருக்கும், மெதுவாக இருக்க மாதிரி தெரியும், கிடையவே கிடையாது. அது மற்றவங்க கண்ணுக்கு தான். அவங்கள பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு சிந்தனையில வேகமாக செயல்பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க போகக்கூடிய பாதையெல்லாம் வேகமாக இருக்கணும்ன்ட்டு பிளான் அந்த அளவுக்கு இருக்கும், அவங்கக்கிட்ட முயற்சி அந்த அளவுக்கு இருக்கும். முழுமையான எல்லா விதத்திலும் சிந்திக்கக்கூடியவர்களாகவும் துலாம் ராசி இருப்பாங்க. ஏன்னா எல்லா ராசிக்கும் பொதுவாகவே சுக்கிரன் பலம் கிடைச்சிருச்சுனாலே எல்லா ராசிக்குமே அவங்க அந்த டைம் அவங்களுக்கு பலமாக இருக்குனாலே அவங்களுக்கு டக்குன்னு ஒரு மாற்றம் தெரியும். ஒன்றுமே இல்லாதவங்க கூட உச்சாணி கொம்புல ஒரு நல்ல உயர்ந்த இடத்துல இருப்பாங்க. திடீர்னு வீடு கட்டுவாங்க. அவங்க வீடு வாடகை வீட்டில் இருந்தவங்க கூட திடீர்னு பார்த்தா இடம் வாங்கியிருப்பாங்க, வீடு கட்டியிருப்பாங்க, சொந்த முயற்சி பண்ணுற மாதிரி இருக்கும். தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும், பொருளாதார ரீதியாக சிறந்து விளங்குவாங்க. எல்லா ராசிக்குமே சுக்கிரன் சரியாக இருந்தால்தான் அவங்க வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும். அதனால தான் சுக்கிர பலம் எல்லாருக்கும் வேணும்னு சொல்றது. அப்படி உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் இப்போ எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதம் அதாவது ஜூலை 26 வரையிலுமேயே சொந்த வீடான ரிஷபராசியில் இருக்கார். ரிஷபராசிக்கும் வந்து அவர் தாங்க அதிபதி. துலாம் ராசிக்கும் ரிஷபராசிக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். அப்போ சொந்த வீடான ரிஷபராசியில் துலாம் ராசி இந்த மாதம் அதாவது ஜூலை மாதம் 26 வரைக்கும் அந்த இடத்துலயே தாங்க இருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தை நாம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு எப்படி இருக்குன்னா உங்களுக்கு இந்த மாதம் 26 தேதிக்குள்ள நல்ல பலன்கள் கிடைக்கும். நிச்சயமா அடிச்சு சொல்றேங்க, உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். அதாவது விரலுக்கு தகுந்த வீக்கன்ற மாதிரி யார் யார் எந்தெந்த இடத்துல இருக்கிறீங்களோ அதற்கு தகுந்தாற் போல மாற்றம் இருக்கும்.
இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி இருக்கோ அந்த சூழ்நிலையிலேருந்து அப்படியே மாறுதல் கிடைக்கும். ஏன்னா வண்டி வாகனம் வாங்கக்கூடியவர்களாக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் இப்போ எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கீங்கன்னா எடுத்துக்கலாம். அதே போல் வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு வீடு கட்டும் யோகம் உண்டாகும். இடம் வாங்கணுங்க, நான் இடம் வாங்க போகிறேங்க, எனக்கு அந்த இடம் பிடிச்சிருக்கு, ஆனால் என்னால் வாங்க முடியுமா முடியாதான்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு இப்போ எந்த இடத்த நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ அந்த இடத்த நீங்கள் வாங்கிக்குவீங்க. அந்த அமைப்பு உங்களுக்கு ஜூலை 26க்குள் மாற்றம் ஏற்பட்டுடும். அதே போல் தொழில் மாற்றம், இது வரைக்கும் நான் தொழில் மாற்றி செய்யணும், இல்லை இந்த தொழிலையே கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி செய்யணும்னு நீங்கள் நினைப்பீங்க, ஆனால் உங்களால் முடிஞ்சிருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அது மொத்தமாக மாறக்கூடிய அமைப்பு வந்துடும். தொழில் மாற்றம் நிச்சயமான உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கறதா இருக்குதுங்க. அதே போல் பொருளாதார ரீதியாக பலர் வந்து குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்து விட்டுட்டு இருப்பீங்க. நிறைய வந்து கொடுத்த இடத்துல இருந்து வராமல் இருந்திருக்கும். அது எல்லாம் வருவதற்கான காலம். எப்படியா இருந்தால் இப்போ ஒரு முயற்சி பண்ணி பாருங்கள், உங்களுக்கான காலகட்டம் சரியாக இருக்குது. முயற்சி பண்ணிங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. அதனால முடிந்த வரையிலும் இந்த காலகட்டத்தை எப்படியெல்லாம் உங்களுக்கான காலமாக மாற்றிக்கணுன்றதுல தெளிவோடு செயல்பட்டால் மட்டும் போதுங்க, வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட்டுடும். ஏற்கனவே இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை நீங்கள் ரொம்ப அக்கறையோடு கனிவோடு செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் அது எப்படி வரும், சரியாக வருமா வராதான்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் கரெக்டாக வந்துருங்க. அது எல்லாமே உங்களுக்கு நீங்கள் எந்த அமைப்பை எந்த அளவுக்கு நீங்கள் எஃபெக்டை போட்டு செஞ்சுட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு யோகத்தை உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். திடீர் யோகத்தை அள்ளி தரக்கூடிய காலகட்டத்தில் தான் இப்போ உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் இருக்கார். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கி கொண்டு இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு இப்போ மாறுதல் ஏற்படுதுங்க. ஏன்னா நல்லபடியாக எனக்கு ஒரு குழந்தை கிடைச்சா போதும் இறைவான்னு பல பேர் வந்து இறைவன்ட வேண்டுறது, கோவில் கோவிலாக போகிறது, ஹாஸ்பிட்டல் போயிட்டு நிறைய வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ அது சரியான சாதகமான சூழ்நிலை ஏற்படுங்க. நிச்சயமான உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான அறிவான குழந்தைகள் பிறப்பதற்கான காலகட்டம் இது. ஏற்கனவே எனக்கு குழந்தெல்லாம் பிறந்துருச்சுங்க, இப்போ என்னங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா அது அவங்க அவங்களுக்கு தகுந்தாற் போல பலன்கள் கிடைக்கும். இப்போ குழந்தைகள் உங்களுக்கு பிறந்துருச்சு அப்படின்னா அந்த குழந்தைகள் மூலமாக பல படி உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். குழந்தைங்க நல்லா படிப்பாங்க, அது ஒரு மனசில் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். மற்றவங்க முன்னாடி பாராட்டுதலையும் பெருமையும் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு கொடுக்கும் பொழுது நல்ல உயர்வான மதிப்பான உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படும் குழந்தைங்க பேரில். அந்த அமைப்பெல்லாம் இப்போ இந்த சுக்கிர பகவானால் உங்களுக்கு திடீர் யோகத்தையும் திடீர் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குதுங்க. ஏன்னா ஜூலை 26 வரையிலுமே சொந்த வீட்டில் சுக்கிரன் தன் சொந்த வீட்டில் ரிஷபராசியில் அமர்ந்து மாற்றங்களை பலவாறா தராருங்க.
இது உங்களுக்கு நல்ல பலனாக தாங்க இருக்குது. இந்த காலகட்டத்தை தவற விடாமல் நீங்கள் யோகத்தை அடையணும். அதாவது முயற்சி, எல்லா விதத்திலும் முயற்சி சரியாக இருக்கணும், கொஞ்சம் நிதானத்தோடு இருக்கணும். பிளானை மட்டும் கரெக்டாக போடணும். இப்போ பிளான் நீங்கள் கரெக்டாக போட்டிங்கன்னா உங்களுக்கு சாதகமான அமைப்பு ஏற்படுங்க. எனக்கு சோதனைலாம் கிடையாது, எனக்கு சாதனை தான் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தை நீங்கள் தவறாமல் பயன்படுத்திக்கணும். என்னதான் நேரங்கள் கிரகங்கள் நமக்கு நல்ல பலன்களை கொடுத்தாலும் நாம் அதை சரியாக கையாளணுங்க. ஒரு சிலவங்க எனக்கு எதுவுமே நடக்கலை கிடைக்கலங்கிறதுலையே உறுதியாக இருக்கீங்க. எதெல்லாம் கிடைக்கல எதெல்லாம் கிடைச்சிருக்குன்னு ஃபஸ்ட்டு தெளிவு கிடைக்கல. நிறைய பேருக்கு கமெண்ட்ல போடும்பொழுது அப்படி தான் போடுறாங்க. உங்களுக்கு என்னெல்லாம் கிடைச்சிருக்குன்னு ஃபஸ்ட்டு பாருங்க. எதுவுமே கிடைக்காமல் யாராலும் வாழ முடியாது. எவ்வளோ பிரச்சனை வேணாலும் இருக்கட்டுங்க, எவ்வளோ பிரச்சனை இல்லாமல் யாரும் பெரிய ஆளாக வந்ததே கிடையாது. எல்லாரும் அந்த பிரச்சனைகளை கடந்து தான் வந்துட்டு இருக்காங்க. கடன் வந்து ரொம்ப தலைக்கு மேலே போய் இருக்கலாம், ஆனால் அதையும் மீறி அவங்க அதிலிருந்து வெளியே வந்து இன்னைக்கு ஒரு நல்ல இடத்துக்கு பெரிய இடத்துக்குலாம் போயிருக்காங்க. நிறைய பேருக்கு குடும்பம் ஒழுங்காக அமையாமல் சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கும். அது குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அந்த ஒற்றுமை ஏற்பட்டு இன்னைக்கு அவங்க தான் தலை சிறந்த குடும்பமாக இருக்கும். அது போல் அந்தந்த காலகட்டத்துக்கு தான் பிரச்சனை இருக்குமே கோசரம் காலம் முழுக்க வரும். நீங்கள் ஏன் நம்புறீங்கன்னு எனக்கு தெரியல. முடிந்த வரையில் மனதை நீங்கள் தான் ஒருநிலைப்படுத்தணுங்க. எப்பொழுதும் எதிர்மறை எண்ணங்களை விட்டு விலகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இன்னைக்கு ஒரு கஷ்டமா இருக்கட்டும், பார்த்துக்கலாம், நாளைக்கு சரியாயிடும் அப்படிங்கிற இறைவன் மேல பாரத்தை போட்டுட்டு நகர்த்துறவங்களால மட்டும்தாங்க வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். எனக்கு இன்னைக்கு இருக்க கஷ்டம்தான் நாளைக்கு, நாளைக்கு இருக்க கஷ்டம்தான் மறுநாள் அப்படின்னு சொல்லிட்டு அதை தொடர்ந்து நீங்க போற மாதிரி இருக்காது. உங்களை தொடர்ந்து வரவில்லைங்க. கஷ்டத்தை பின்னோக்கி நீங்க தாங்க இழுத்துட்டு போயிட்டே இருக்கீங்க, உங்க அது பின்னாடி போயிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். முடிந்த வரைக்கும் நேர்மறை எண்ணங்களுக்குள்ள வந்துட்டீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக தாங்க இருக்குது. இறைவன் அருளால் உங்கள் ராசிநாதனே உங்களுக்கு பலமா இருக்கிறார். அதே போல அடுத்ததாக பார்க்கும்பொழுது செவ்வாய், மங்களக்காரகன் செவ்வாய் உங்களுக்கு அவர் வந்து இப்போ உங்களுக்கு 11வது இடத்துல அமர்ந்திருக்காருங்க. செவ்வாய் உங்களுக்கு நல்லா இருந்தாலே திருமண யோகம் உண்டாகும். துலாம் ராசியை பொறுத்த வரையிலும் செவ்வாய் பலமா இருந்தாதாங்க உங்களுக்கு திருமண பலம் உண்டாகும். அந்த மாதிரியான அமைப்பு இப்ப இருக்குதுங்க. ஏன்னா லாபஸ்தானத்தில் வந்து உங்களுக்கு செவ்வாய் பகவான் அமர்ந்து உங்களுக்கு பலனை கொடுத்துட்டு இருக்காரு. இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதனையான காலமாக உங்களுக்கு யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் பகவான் இருக்கார். எல்லா விதத்திலும் நல்ல ஒரு பலன். லாபத்தில் உட்காந்துக்கிட்டு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்துவார். எப்படின்னு பார்க்குறீங்களா? திருமணம் உங்களுக்கு யோகமாக இருக்குங்க. கிடைக்கக்கூடிய வரனானது உங்களுக்கு தகுந்தாற் போல இருக்கும். உங்கள் மனதிற்கு ஏற்றா போல, உங்கள் வாழ்க்கைக்கு, உங்கள் சூழ்நிலைக்கு, உங்களை மேல்நோக்கி நிறுத்துறவங்களா தான் இருப்பாங்க. இந்த டைம் திருமணம் பண்ணக்கூடியவர்கள் அவங்க வந்து அவங்களோட வரன் எப்படி, உங்களோட வரன் எப்படி கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவங்க உங்களுக்காக உரியவர்களாக இருக்கப்பட்டவர்களாகத்தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் திருமணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா அவ்வளவு மாறுதல், நல்ல மாற்றம். ஏன்னா குடும்பத்தை எடுத்து நடத்துறதுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியால் மட்டும்தான் முடியும். அப்போ ரெண்டு பேருமே நல்லா கரெக்டாக இருக்கணும்னா ஒரே நேர்கோட்டில் போகிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த மாதிரியான அமைப்பை செவ்வாய் பகவான் இப்போ ஏற்படுத்தி கொடுக்குறார். இந்த துலாம் வந்து ஆண் துலாமாக இருந்தாலும் சரி, பெண் துலாமாக இருந்தாலும் சரி, செவ்வாய் உங்களுக்கு பலனை சரியாக அமைச்சு கொடுக்குறாருன்னும் பொழுது உங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். நல்ல வரன் கிடைப்பதனால் நல்ல பிள்ளை பேரும் ஏற்படும். அறிவாளியாக ஒழுக்கமான குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்பையும் இப்போ வந்து உங்களுக்கு கொடுக்குறாருங்க. இந்த மாதிரியான அமைப்பு உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடியதா இருக்குதுங்க. இல்லைங்க துலாம் ராசி எங்களுக்கெல்லாம் திருமணம்லாம் ஆயிடுச்சுங்க, எல்லாம் இப்போ வந்து நீங்கள் நல்ல வரன் கிடைக்கும்னு சொல்கிறீங்க, ஆனால் நான்லாம் பண்ணிட்டு படாத பாடுபட்டுட்டு இருக்கேங்க, தினம் ஒரு சண்டை தினம் ஒரு பிரச்சனைன்னுவீங்க. அந்த காலகட்டத்தை நீங்கள் கடந்துட்டீங்க. ஆனால் இப்போ இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்கு இந்த மாதிரியான ஒரு நல்ல வரன் கிடைக்கும். இப்போ கல்யாணம் ஆனவங்களுக்கு அப்போ எங்களுக்கெல்லாம் அப்படின்றீங்களா, உங்களோட பிள்ளைகளுக்கு திருமணம் பாக்கியம் உண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த திருமணம் குழந்தைங்க இப்போ வந்து அந்த மாதிரி துலாம் ராசிக்காரர்களோட குழந்தைங்க திருமண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த வரன் அப்படி கிடைக்கும். ஏன்னா தாத்தா அப்பா அந்த மாதிரியான வழிவகையில் கிடைக்கக்கூடியது தாங்க சில வந்து நன்மைகள்லாம். ஏன்னா இந்த வழி வழியாக சேரும் சில நன்மைகள்லாம் வந்து சேரும். செவ்வாய் உங்களுக்கு உறுதியான மாற்றத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு திருமண யோகம் ஏதோ ஒரு விதத்தில் துலாம் ராசிக்காரர்கள் வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சி நடக்கும். அதுதான் உறுதி. அது உங்கள் பிள்ளைகளுக்காக இருக்கலாம், உங்களுக்காக இருக்கலாம், உடன் பிறந்தவர்களுக்கு இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் திருமண யோகம் அந்த இடத்துல நடக்கிறதுக்கான வாய்ப்பை செவ்வாய் பகவான் உங்கள் மூலமாக கொடுக்குறாரு. அவ்வளோதான். இதுதான் புரிதல். எனக்கு ஏங்க சொல்லலை, எனக்கு கிடைக்கலங்க, எனக்கு திருமணம் ஆயிடுச்சுங்க, இப்படியே சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. இதையெல்லாம் மாற்றிக்கோங்க. ஒரு பலன் சொல்கிறோம்னா அது உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்கள் குடும்பத்தை சார்ந்து அனைவருக்கும் சேர்ந்த பலன் தான். ஜோதிடத்தில் நீங்கள் போயிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தை வச்சு உங்கள் குடும்பம் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. அதுதான் பலன். அந்த கட்டம் அப்படித்தான், எல்லாருடைய அமைப்பும் சேர்ந்தது தாங்க ஒரு கட்டம். அதனால இப்போ பார்க்கும் பொழுது சுப நிகழ்ச்சி, கெட்டி மேளம் சத்தம் கேட்கக்கூடிய அமைப்பாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா துலாம் ராசிக்கு இருக்குது. அது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய யாருக்கா வேணாலும் இருக்கலாம். அதுதான் இப்போ பலனாக உங்களுக்கு இருக்குதுங்க. அதே போல் மண்மனை வாங்குவதற்கான யோகம் இருக்குது. துலாம் ராசிக்காரங்க கனவாகவே இருந்துட்டு இருக்கும், எனக்கு ஒரு வீடு கட்டணும், ஒரு இடம் வாங்கணும், இல்லை வீடாக வாங்கிக்கணும், இல்லை என் வீட்டை இன்னும் அழகுபடுத்தணும்லாம் நீங்கள் நினச்சிருப்பீங்க இல்லைங்களா? அந்த வாய்ப்பு இப்போ இருக்குதுங்க.
செவ்வாய் உங்களுக்கு அமைப்பான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. புதுசாக வீடு வாங்கினா வாங்கிக்கலாம், இடம் வாங்கி வீடு கட்டுறவங்க கட்டலாம், வண்டி வாகன சேர்க்கை ஏற்படும். தொழிலில் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த போட்டி பொறாமையெல்லாம் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. செவ்வாய் வந்து உக்கிரம், சூடு, அந்த மாதிரியான சூடு உங்களுக்கு வந்து சரியான அமைப்பில் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எதிரிகள் உங்களை வந்து அண்ட மாட்டாங்க. இவர் இங்கே பலமாக நிற்கும் பொழுது அவங்க வந்து உங்களை பார்க்கும் பொழுது நடுங்குற மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் ஏற்படும். இந்த தொழில் போட்டியெல்லாம் கொஞ்சம் குறையிற மாதிரியான அமைப்பு உங்களுக்கு இருக்கும் பாருங்க. இதெல்லாம் நல்ல காலத்திற்கான அறிகுறி தாங்க. துலாம் ராசிக்கு பாதகத்தை விட சாதகம் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு உறுதியான அமைப்பை இப்போ உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் கொடுத்துருக்காரு, செவ்வாய் பகவானும் கொடுத்துருக்காரு. அதே போல சனி பகவான் உங்களுக்கு 6ஆம் இடத்துல அமர்ந்து பலன்களை இது நாள் வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காருங்க. சனி பகவான் வந்து ருணரோண சனியாக இருந்து நல்ல பலன்களை கொடுத்துட்டு இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூலை 13ஆம் தேதி வந்து வக்ர பெயர்ச்சியாக மாறுறாருங்க. வக்ரம்னா என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இதுவரையும் இயல்பாக நேர் நோக்கி சென்றவர் இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து பின்னோக்கி வர்றதாங்க வக்ர பெயர்ச்சி. எந்த கிரகம் வக்ரம் ஆகுதோ அது வக்ரம் என்பது வந்து பின்னோக்கி பயணம் பண்ணக்கூடிய காலகட்டம் தான். அதாவது ஜூலை 13 நவம்பர் 28 வரையிலும் வக்ரகதியில் தாங்க சனி பகவான் இருக்கார். வக்ர பெயர்ச்சியாக மாறி உங்களுக்கு பலனை கொடுக்க போறார். அதாவது 138 நாட்கள் சொல்லக்கூடிய 4.5 மாதங்கள் உங்களுக்கு பலனாக வக்கர பலனாக கொடுக்குறார். சனி பகவான் வக்கர பெயர்ச்சி அடைந்து வக்கர கதியில் இருந்து உங்களுக்கு பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்காருங்க. அப்படி பார்க்கும் பொழுது சனி பகவான் உங்களுக்கு சாதகமா பாதகமான ஓரளவுக்கு பாதகத்தை தாங்க கொடுக்குறார். இப்போ நீங்கள் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டிய காலகட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா 4.5 மாத காலகட்டங்கள் நீங்கள் ரொம்ப கவனமாக இருந்தாகணும். ரொம்ப உஷாராக இருக்க வேண்டிய கட்டம். ஏன்னா அவர் பின்னோக்கி பயணம் பண்ணார். இவ்வளோ நாள் முன்னோக்கி பயணம் பண்ணும்பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைச்சிட்டு இருந்தது. இல்லைங்க எனக்கு நல்ல பலனே கிடைக்கல, நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருந்தேன்னு சொல்லக்கூடிய துலாம் ராசியாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக பலன் இப்போ நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா பெரும்பாலான துலாம் ராசிக்கு இது நாள் வரைக்கும் கொஞ்சம் நல்ல பலன்களை தாங்க கொடுத்துட்டு இருந்தார். நேராக போயிட்டு இருக்கும் பொழுது ஓரளவுக்கு நல்ல பலன் பெரும்பாலான, அதாவது 75% மக்களுக்கு நல்ல பலன் தான் கிடைச்சிட்டு இருந்தது. துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் தான் கிடைச்சிக்கிட்டு இருந்தது. இப்போ அவர் வக்கரமாக வரும்பொழுது சில பாதிப்புகளை ஏற்படுத்துறாரு. அதனால என்ன பண்ணுங்க, யாருக்கெல்லாம் இந்த சூழ்நிலை இந்த 3 மாதம், அதான் மார்ச் 28 சனி பெயர்ச்சியிலேருந்து கஷ்டம் மட்டுமே நான் பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய துலாம் ராசிக்கு இப்போ மாறுதலாக இருக்கும்.
காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் நான் அப்போத்துலேருந்து ஓரளவுக்கு மாறிக்கிட்டு வந்துட்டுருக்கு, இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க. டக்குன்னு பார்த்தா கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தாங்க இருக்கும். அந்த பலன் வந்து கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் கடுமையாக இருக்குதுங்க. அவரோட தாக்கம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்குது. சனி பகவான் தாக்குதல் வந்து கொஞ்சம் அதிகமாக உங்களுக்கு சிரமத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் ஒரு சில துலாம் ராசிக்கு. ஏன்னா எந்த இடத்துலலாம் நீங்கள் ஜெயிக்கணும்னு நினச்சிங்களோ அந்த இடத்துலலாம் தோல்வி நிச்சயமாக வர்றதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துருவார். இன்னொன்று, தேவையில்லாமல் உங்களை அவமானப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கூட இருந்துக்கிட்டே உங்களை வந்து பாதிப்படைய வைத்தவங்க இது வரைக்குமே எத்தனை பேருன்னு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வாழ்க்கையில் பல இடங்கள் இதை சந்திச்சு தான் வந்துட்டு இருக்கீங்க. ஆனால் மறுபடியும் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ ஏதோ ஒரு விதத்தில் கூட இருக்கிறவங்களால உங்களுக்கு பல இடங்களில் தேவையில்லாத கஷ்டம், தேவையில்லாத அவமானங்கள், சந்தோஷம் இல்லாத ஒரு அமைப்பெல்லாம் இருக்கும். அதே போல் கூட இருக்கிறவங்களுக்கு நான் உதவி பண்ணுறேன்ற பேரில் எங்கேயாவது போய் ஏதாவது உதவி பண்ணுறேன், ஜாமீன் கையெழுத்து போடுறேன், இல்லை பணம் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு நீங்கள் எங்கேயாவது போய் செஞ்சீங்கன்னா அந்த இடத்துல மாட்டுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. கொஞ்சம் குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கும். அந்த இந்த 4 மாதம் கொஞ்சம் நிறுத்தி வைக்கிறது கூட நல்லது. வேற வழி இல்லைன்னா குடுக்கல் வாங்கலை கொஞ்சம் கண்டினியூ பண்ணுங்க. ஆனால் பெரும்பாலான இடங்களில் நீங்கள் இந்த 4.5 மாதம் கொஞ்சம் நிதானத்தோடு இருந்தீங்கன்னா இழப்புகள் குறைவாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் இழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்புறம் விரயம் ஆயிடுச்சு, நஷ்டம் ஆயிடுச்சுன்னு ரொம்ப வருத்தப்படுவீங்க. அந்த காலகட்டத்தை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த பாதகம்னு சொல்லும் பொழுது நம்ம உஷாராக இருக்க வேண்டிய காலம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதே போல் எந்த வேலை செய்தாலும் உங்களை மட்டும் நம்பி தாங்க செய்யணும். அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க, இவங்க துணையாக இருப்பாங்க, அவங்க துணையாக இருப்பாங்கன்னு நம்பி இறங்குனீங்கன்னா யார் துணையும் இருக்காது. அதனால் இப்போ இறைவனை மட்டும் துணையாக வச்சுக்கிட்டு உங்களை நம்பி எந்த வேலையாவது செய்யலாம், என்னால் முடியும், எனக்கு தெரிஞ்சதுன்னு நினச்சா செய்யுங்க. இல்லையா கொஞ்சம் அமைதியாக இருங்க. அதே போல் புது முயற்சிகள் செய்யும் பொழுது நிதானத்தோடு செய்யுங்க. சில சமயம் அதை தவிர்ப்பதும் நல்லது. ஏன்னா நீங்கள் என்னதான் முயற்சி பண்ணாலும் அது காலதாமதம் ஏற்படும், இல்லை தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னாடி நீங்களே கொஞ்சம் உஷாராயிடுங்க. இப்போ கொஞ்சம் நிறுத்தி வைப்போன்னு கூட நிறுத்தி வைங்க. எந்த பிளானாக இருந்தாலும் போட்டுக்கிட்டே இருங்க. அது திருப்பி ரிட்டர்ன் திருப்பி வரும்ல, இயல்பு நிலைக்கு வரும்பொழுது சனி பகவான் நீங்கள் மாற்றத்தை ஏற்படுத்திக்கலாம். அது வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் பேசும் பொழுது ரொம்ப ரொம்ப கவனமாக பேசுங்க. குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே இப்போ இருக்கக்கூடிய ஒற்றுமையை இன்னும் மேலோங்கி ஓக்கிக்கோங்க. அதை விட்டுட்டு இப்போ பிரச்சனை, கோவம், சண்டை அப்படின்னு ஏதாவது சின்னதாக கடு வாக்குவாதம் இறங்குனீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப வந்து கஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால கணவன் மனைவியிடையே இப்போ இன்னும் அந்யோன்யத்தை ஏற்படுத்திக்கணும். இந்த காலகட்டத்தில் விட்டு கொடுக்கறது ரொம்ப முக்கியம். புரிதல் ஏற்பட்டுக்கோங்க. ஏன்னா இந்த பின்னோக்கி நகர்வு வந்து துலாம் ராசிக்கு அவ்வளவான சாதகமான சூழ்நிலை இல்லைங்க.
இது நிச்சயமாக சொல்கிறேன், இது உங்களுக்கு கொஞ்சம் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுத்துறதுக்கான அமைப்பில் இருக்குது. தொழிலில் ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் எந்த தொழிலாவது செஞ்சிட்ருக்கீங்க, இல்லை கூட்டு தொழில் செஞ்சிட்ருக்கீங்கன்னா கொஞ்சம் கான்சென்ட்ரேட்டாக போயிட்டு அது சரியாக இருக்கா தப்பாக இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா அவங்க நல்லவங்களாகவே இருந்தாலும், கூட்டாளி நல்லவங்களாகவே இருந்தாலும் இந்த நேரமானது சில இடங்களில் தவறுதலை ஏற்படுத்திடும். அது ஏற்படாமல் இருக்கணும்னா நீங்கள் கொஞ்சம் கான்சியஸாக இருக்கணும், கொஞ்சம் யோசிச்சுட்டே இருக்கணும். ஏன்னா மற்றவங்களை குறை சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நமக்கு நேரம் இப்படி இருக்கும் பொழுது இயற்கையாகவே சில விஷயங்கள் நம்மளை மீறி நடந்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அனுபவத்தில் இருக்கிறவங்களா இருந்தால் இதை நீங்களே பண்ணுவீங்க, நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அனுபவம் இல்லாதவர்களாக இருந்தால் இப்போ நான் சொல்கிறேன், அதன்படி கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஜாக்கிரதை, உஷார், ரொம்ப உஷாராக இருக்கணும். இந்த காலகட்டம் அப்படித்தாங்க இருக்குது. ஏன்னா ஒரு உதவி நீங்கள் செய்ய போனால் கூட உங்களுக்கு உபத்திரமாக மாறத்துக்கான காலகட்டம். ரொம்ப கவனம் இருக்கணும். ஏன்னா வக்கரங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதனால் நேர்மறையாக அமையறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுங்க, டக்குன்னு கொஞ்சம் ஒரு சில விஷயங்களை நீங்களாக சுதாரிச்சுக்கிறது நல்லது. அதே போல் உறவுகளிடம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டுக்கலாம், தப்பு கிடையாது. அதை செயல்படுத்துறதுக்கு மட்டும் கொஞ்சம் யோசித்து சிந்திச்சு செயல்படுத்துங்க. எல்லாரும் ஒரே மாதிரி நன்மையை தான் செய்வாங்கன்னு யாரையும் நம்ப முடியாது. இந்த காலகட்டம் நமக்கு தேவையில்லாதவர்களுடன் சில பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஜூலை 13 நவம்பர் 28 வரையிலும் ரொம்ப ரொம்ப கவனமான காலகட்டமாக இருக்குங்க. அப்போ மீதியெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் சனி பகவான் சில இடங்களில் உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்த ரெடி ஆயிட்டாரு. கொஞ்சம் கவனத்தோடு இருந்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் நல்ல பலனாக கிடைக்கும். அதனால் இனி வரக்கூடிய காலங்களை கவனங்களோடு செயல்படுறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். வேலை எந்த வேலையாக இருந்தாலும் ஆழ்ந்து சிந்திச்சு அது வேணுமா வேணாமான்னு தெளிவான முடிவெடுத்து அதை பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக பலன் நல்ல முறையில் இருக்குதுங்க. பெரிய